வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே பிப்டி பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் இப்ப நிறைய பேர் கொஞ்சம் குழப்பத்துல இருக்கீங்க, கொஞ்சம் பயத்துல இருக்கீங்க. என்ன அப்படின்னா, சனி பகவான் நாலாம் பாவத்துக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, அர்த்தாஷ்டம சனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு, இவர் ஏதாவது பிரச்சனைகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா உண்மையா சொல்லணும் அப்படின்னா சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குதாங்க செய்யும். ஏன்னா பொதுவா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது ஏழரை நாட்டு சனியில ஏழரை வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் கொடுப்பாரு அப்படின்னு பொதுவான வார்த்தை. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை கிடையாது. அஷ்டம சனியில அந்த ஏழரை வருஷத்துக்கான பிரச்சனையும் ரெண்டரை வருஷத்துல கொடுத்து முடிச்சுடுவாரு அப்படிம்பாங்க. அர்த்தாஷ்டம சனியில அஷ்டம சனியில வரக்கூடிய பிரச்சனைகள் பாதிய அர்த்தாஷ்டம சனியில கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது முழுசுமே உண்மை கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செஞ்சுட்டு சின்சியரா உங்க வேலையை செஞ்சுட்டு நீங்க பாட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா யாரோட பிரச்சனைகளையும் தலையிடாம யாரையும் நம்பி எதுவும் செய்யாம ஆஹ் எந்த கௌரவ குறைச்சலான வேலையும் செய்யாம நீங்க பாட்டுன்னு அதீதமா உழைச்சு உழைச்சிட்டே இருந்துக்குன்னு உங்களோட உங்களுக்கு யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா இறை நம்பிக்கை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு தனுசுக்கு. பொதுவா இந்த பன்னெண்டு ராசிகள்லயும் அதிகப்படியான இறை நம்பிக்கை இருக்க ஒரே ராசி என்ன அப்படின்னு அதிகப்படியான தனுசு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தான் மீதி ராசிகள் வரும். ஆக அப்படி இயற்கையாவே உங்களுக்கு இறை வழிபாடு இறை நம்பிக்கை அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக இந்த விஷயம் நீங்க ஆஸ் it is எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்து உங்களை உழைப்பை மட்டும் மூலதனமா போட்டீங்க, எக்ஸ்ட்ராவா போடுறீங்க அப்படின்னா நம்ம பெருசா அர்த்தாஷ்டம சனியை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை அப்படிதான் சொல்லணும். இருந்தாலும் நீங்க சில விஷயங்களை ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன அப்படின்னா பொதுவா அர்த்தாஷ்டம சனியில அஷ்டம சனியில பாதி பிரச்சனை வரும். நம்மளோட கை இருப்பு பகுதியா குறைக்கிறதுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நம்ம கையில சில லட்சங்கள் இருக்குங்க, எங்கெங்க நாங்களே சில லட்சங்கள் இல்ல சில ஆயிரம் தான் இருக்கு, அது ஏதானா இருக்கட்டும்ங்க, கையிருப்பு ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நெருங்கினவங்க நம்ம கிட்ட கடன் அப்படின்னு கேட்பாங்க, கொடுக்காதீங்க, நாளைக்கு தந்துடுறாங்க, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு மணி நேரத்துல தந்துடுறக்கா அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டோரி ஒரு சினாரியோ எல்லாமே செய்வாங்க, கிரியேட்டும் பண்ணுவாங்க. கொடுத்தீங்கன்னா திரும்பி வராதுங்க. ஆக அதுல கவனமா இருங்க. ரெண்டாவது, தொழில் செய்யற இடத்துல நீங்க உண்டு நீங்க வேலை உண்டு சிவனேன்னு இருங்க. நம்ம பாட்டு நம்ம வேலை போறோம், நம்ம செய்யறோம், வந்துடுறோம். நான் சுய தொழில் செய்யறேங்க, அங்கேயும் சிவனே. நம்ம உங்களோட ஒர்க்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சாதாரணமா ஒரு வார்த்தை சொன்னா கூட அந்த வார்த்தைக்கு கண்ணு மூக்கு காது வாயில வச்சு அந்த வார்த்தை பெரிதாக்கப்படும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக தொழில் செய்யற இடத்துல கவனம் அப்படின்றது தேவை. மூணாவது, குடும்பத்துல கொஞ்சம் கவனம். குடும்பத்துல நிறைய வந்து பாருங்க, பிள்ளைங்க ரீதியா, நீங்க வந்து ஜென் இருக்கீங்கன்னா ஒய்ஃப் ரீதியா, அப்பா அம்மா சொந்தம் பந்தம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், பெருசா நீங்க தலையிடாதீங்க. வீட்டுல யாருக்கு நல்லா இருக்கோ அவங்கள டீல் பண்ண சொல்லிக்கோங்க. இது மூணாவது. நாலாவது, நம்மளோட சொசைட்டி, நம்மளோட நெய்பர்ஸ்னால சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஆஹ் சும்மா ஒண்ணும் இல்ல, வழிய வந்து பேசுவாங்க, பேசிட்டு நீங்க பேசுறது இவங்க இந்த வார்த்தை சொன்னாங்க அந்த வார்த்தை சொன்னாங்கன்னு எதிர் வீட்டுல பக்கத்து வீட்டுல பின்னாடி தெருவுல போய் நீங்க சொன்னதை அவங்கள பத்தி சொல்லுவாங்க. நீங்க ஒண்ணுமே சொல்லிக்க மாட்டீங்க. சாதாரணமா வந்து பேசிட்டு அவங்களா ஒண்ணு கிரியேட் பண்ணி சொல்லுவாங்க. சோ கூப்பிட்டு பேசினாதானே அவங்க வீட்டுக்கு வராங்க, உள்ள கூப்பிட்டு வாங்க உட்காந்து காப்பி கொடுக்க வச்சு பேசினாதானே பிரச்சனை. வெளியிலே அப்படி கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேலை இருக்குன்னு ஏற கட்டிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைல்ல. சோ அந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம். இந்த அஞ்சு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. நீங்க பாட்டுன்னு ஆஸ் யூஷுவல் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. சுவாமி கும்பிடுறீங்களோ சுவாமி கும்பிடுங்க. பெருசா யார் விஷயத்தையும் தலையிட்டுக்காதீங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சிவனேன்னு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆஹ் அர்த்தாஷ்டம சனியை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. எப்படி இருக்கணும், அதுக்கு மேல இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நான் பேசும்போதே சொன்னேன், சிவனேன்னு இருக்கணும் அப்படின்னு. ஈஸ்வரனை கும்பிடுறதாங்க பரிகாரம். வீட்டு பக்கத்துல எங்க ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா முடியல அப்படின்னா பிரதோஷம், மாத சிவராத்திரி காலகட்டத்திலயாவது நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு நம்ம வந்து பாருங்க வரோம் அப்படின்னா கோயில் சுத்தி வரோம் அப்படின் போது தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குங்க, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்ல வீட்டு பக்கத்துலயே தட்சிணாமூர்த்தி இருக்காரு, இல்லைங்க பிள்ளையார் கோயிலே தட்சிணாமூர்த்தி இருக்காரு அப்படின்னாலும் வியாழக்கிழமை தோறும் இல்லைன்னா மாதத்துல ஒரு வியாழக்கிழமை மூக்கட்டுல வெள்ளை மூக்கட்டுல ஊற வச்சு மாலையா போட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏத்தி அர்ச்சனை செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இது ஒரு பரிகாரம் செய்யுங்க. ஏன்னா குரு வந்து கலத்திர குருவா இருக்காரு, அது நல்ல பாவம் தான். அதனால குருவை பிரீத்தி பண்றதுக்காக நம்ம செய்யலாம். அதே மாதிரி சனியை பிரீத்தி பண்றதுக்கு ஈச கோயிலை சுத்துறது, இது ரெண்டும் சேர்ந்து செய்றீங்க அப்படின்னும் போது நிறைய நல்ல விஷயம் நடக்குங்க. குரு கலஸ்திர குருவா இருக்காரு, ஃபேமிலியில அவரே நல்லது செய்வாரு. அதுக்கும் மேல ஃபேமிலியில இருந்து வந்த சனி பகவான் ஃபேமிலியில ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை குரு பகவான் ஓவர்டேக் பண்றதுக்காக நம்ம தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஈசன் கோயில சுத்துறது சிவனுக்கான வழிபாடு. ஆக இது ரெண்டும் செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, இந்த ரெண்டு வருஷம் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.